Praise Lord brothers and sisters. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகா பரிசுத்த நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். போதகர்களை பாஸ்டர் என்று அழைப்பது வேதத்தின்படி சரியா என்பதை குறித்து இந்த ஒரு வீடியோல நம்ம ஆராய்ந்து பார்க்கலாம். பாஸ்டர் என்று அழைப்பது தமிழ்ல மேய்ப்பன் என்றும் இங்கிலீஷ்ல Shepherd என்றும் அர்த்தம். கர்த்தர் இதை குறித்து என்ன பேசுகிறார் அப்படிங்கறத நம்ம ஆராய்ந்து பார்க்கலாம். Matthew 23:8. நீங்களோ ரபீ என்று அழைக்கப்படாதிருங்கள், கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகராயிருக்கிறார், நீங்கள் எல்லாரும் சகோதரராய் இருக்கிறீர்கள். இயேசு கிறிஸ்து தெளிவாவே சொல்றாரு, ரபீ என்று அழைக்கப்படாதிருங்கள். இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் உங்களுக்கு போதகராய் இருக்கிறார், மற்ற எல்லோருமே சகோதர சகோதரிகளாய் இருக்கிறீர்கள். ஒரு சபையில வந்துட்டு ஒரு போதகர் தாராளமா வந்துட்டு போதிக்கலாம், அநேக போதகர்கள் வந்துட்டு இருக்கணும். பட் இந்த போதகர்கள் வந்துட்டு போதிக்க வேண்டியது அவங்களுடைய கடமையா இருக்கிறது. ஆனா விசுவாசிகள் அந்த போதகர்களை வந்துட்டு போதகர் அப்படின்னு சொல்லி கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தை யாருக்கு பேசுறாருன்னு சொன்னாக்க போதகர்களுக்கு தான் வந்துட்டு பேசுறார். ரபீ என்று அழைக்கப்படாதிருங்கள், உங்களை யாரும் கூப்பிட்டாக்க நீங்க வேணான்னு சொல்லுங்க அப்படின்ற அர்த்தத்துல தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இங்கே பேசி இருக்கிறார். இயேசு கிறிஸ்து ஒருவரை மட்டுமே நம்முடைய தலைவர் போதகர் என்று எந்த போதகரெல்லாம் ஏத்துக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்துட்டு நீங்க அவங்கள பார்த்து பாஸ்டர்னு கூப்பிடுறப்ப என்ன பிளீஸ் இந்த வசனத்தின்படி நீங்க பாஸ்டர்னு கூப்பிட வேணாம், அது என்னுடைய கடமையா இருக்கிறது, என்னுடைய ஊழியமா இருக்கிறது. இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் நமக்கெல்லாம் வந்துட்டு தலைமை போதகரா இருக்கிறார், அதனால பாஸ்டர்னு கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர்கள் சொல்ல வேண்டும். சொல்லலைன்னு சொன்னாக்க இந்த வசனத்துக்கு அவங்க கட்டுப்படல அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். நான் அநேக வந்துட்டு விசுவாசிகளும் பேசும் பொழுது எங்க பாஸ்டர் அப்படின்ற வார்த்தையை வந்துட்டு அநேகர் இன்னைக்கு சொல்லிக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கிறாங்க. பட் ஆதி சபைகள்ல எப்படி இருந்தது அப்படின்றத பார்க்கலாம். விசுவாசிகள் போதிக்கிறவங்களை பார்த்து பாஸ்டர்னு கூப்பிட்டாங்களா, அல்லது வந்துட்டு வேற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்களா, அல்லது ஒரு போதகர் வந்துட்டு இன்னொரு போதகரை பார்த்து அவரு பாஸ்டர்னு கூப்பிட்டாரா அப்படின்றதையும் செக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அநேகர் இன்னைக்கு போதகர்களே மற்ற போதகர்களை பார்த்து அந்த பாஸ்டர் இந்த பாஸ்டர் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அப்படி இருக்கிறப்ப பாஸ்டர் பால் இல்ல பாஸ்டர் பீட்டர் அப்படின்ற மாதிரி போதகர்களே மற்ற போதகர்களை பாஸ்டர் என்கிற வார்த்தையோடு தான் அழைக்கிறாங்க. இது சரியா என்பதை குறித்து ஒரு சில வசனங்களை பார்ப்போம். 2 பேதுரு 3:15. மேலும் நம்முடைய கர்த்தரின் நீடிய பொறுமையை ரட்சிப்பென்று எண்ணுங்கள். நமக்கு பிரியமான சகோதரனாகிய பவுலும் தனக்கு அருளப்பட்ட ஞானத்தினாலே இப்படியே உங்களுக்கு எழுதியிருக்கிறான். இங்க பேதுரு பவுலை பார்த்து எப்படி கூப்பிடுறான்? சகோதரனாகிய பவுலும் அப்படின்னு சொல்லி தான் அழைக்கிறான். பேதுருவும் போதகன் தான், பவுலும் போதகன் தான், ரெண்டு பேரும் போதிக்கிறவங்களா இருக்கிறாங்க. பாஸ்டர் பவுல் அப்படின்னு சொல்லி இங்க வந்துட்டு பேதுரு பேசல, சகோதரனாகிய பவுல் என்றுதான் அழைக்கிறான். இன்னைக்கு ஏன் இப்படி போதிக்கிறவங்க மற்ற போதகர்களை அழைக்கிறது இல்ல? காரணம் என்னன்னா அவங்க இந்த வசனங்களுக்கு கட்டுப்படுவது கிடையாது அப்படிங்கறத பாக்குறோம். பிலமோன் முதல் அதிகாரம் முதல் வசனம், கிறிஸ்து இயேசுவின் நிமித்தம் கட்டப்பட்டவனாயிருக்கிற பவுலும் சகோதரனாகிய திமோத்தியும் எங்களுக்கு பிரியமுள்ளவனும் உடன் வேலையாளுமாயிருக்கிற பிலமோனுக்கும். இந்த வசனத்துல வந்துட்டு பிலமோனுக்கிட்ட கடிதம் எழுதும் பொழுது பவுல் வந்துட்டு என்ன சொல்றான்? திமோத்தியுவை பார்த்து சகோதரனாகிய திமோத்தியு அப்படின்னு சொல்லி இங்க எழுதப்பட்டிருக்குது. திமோத்தியு ஒரு போதகன் தான், அவன் சபையை வந்துட்டு வழிநடத்தின ஒரு ஆள் தான், வந்துட்டு சுவிசேஷம் அறிவித்தவன் தான். ஆனா திமோத்தியை பார்த்து பவுல் எப்படி கூப்பிடுறான்? பாஸ்டர் திமோத்தின்னு சொல்லி கூப்பிடல, சகோதரனாகிய திமோத்தேயு அப்படின்னு சொல்லி தான் வந்துட்டு எழுதியிருக்கிறான். ஆதி சபைகள்ல பேதுரு பவுலை பார்த்து சகோதரனாகிய பவுல்னு வந்துட்டு சொல்றான். பவுல் திமோத்தேயுவை பார்த்து சகோதரனாகிய திமோத்தேயு அப்படின்னு சொல்லி தான் சொல்றானே ஒழிய அவங்க வந்துட்டு மாய்மாலமா வந்துட்டு பாஸ்டர் பாஸ்டர்னு சொல்லி கூப்பிட்டுக்கல. 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல சகோதரனாகிய அப்பல்லோ என்றுதான் வந்துட்டு இங்க பவுல் அப்பல்லோவை குறித்து வந்துட்டு பேசுகிறான். சோ அப்பல்லோவும் அவன் ஆவியிலே அனலா இருந்தான், நல்லா போதிச்சான் அப்படிங்கறத நம்ம வந்துட்டு வாசிக்கிறோம். இங்க அப்பல்லோவை பார்த்து வந்துட்டு பவுல் வந்துட்டு சகோதரன் என்றுதான் வந்துட்டு அழைக்கிறான். அது பேதுருவை கூப்பிடுறதா இருந்தாலும், பவுலை கூப்பிடுற காரியமா இருந்தாலும், இல்ல திமோத்தியை கூப்பிடுற காரியமா இருந்தாலும் இங்க எல்லாரையும் பார்த்து சகோதரர்கள் என்றுதான் ஆதி சபையில வந்துட்டு போதிக்கிறவங்களை அழைத்திருக்கிறாங்க. அதே போல விசுவாசிகளும் போதகர்களை பார்த்து சகோதரரே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றுதான் அழைத்திருக்கிறாங்க. pentecost அன்னைக்கு பேதுரு பிரசங்கம் வைக்கிறான். பேதுருவுடைய பிரசங்கத்தினால வந்துட்டு இருதயம் குத்தப்பட்டவர்களா அநேக விசுவாசிகள் வந்துட்டு என்ன கேட்கிறாங்க, சகோதரரே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்கிற கேள்வியை தான் நம்ம apostle 2ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். அப்படி இருக்கிறப்ப விசுவாசிகளும் போதகர்களை பார்த்து சகோதரர் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்கிறாங்க. போதகர்களும் போதகர்களை பார்த்து சகோதரர் என்று தான் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு காலகட்டத்துல நீ என்ன பாஸ்டர் தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி அநேகர் சொல்றாங்களே, அப்ப அவர்களுக்கு என்ன ஆவி அவர்களுக்குள்ளே செயல்படுகிறது? கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகராய் இருக்கிறார், நீங்கள் எல்லோரும் சகோதர சகோதரிகளாய் இருக்கிறீர்கள் என்று எழுதியிருக்கிறது அப்படின்னு சொன்னாக்க பாஸ்டர் என்கிற பட்டம் வந்துட்டு ஒரு மனிதனுக்கு தேவையா அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க அது தேவையில்ல. அது நாம செய்கிற ஊழியம் தான். மேய்ப்பன் என்கிற ஒரு ஊழியன் ஒவ்வொரு போதகனும் செய்கிற ஒரு ஊழியம் தான். அது ஊழியத்தின் பெயரை ஒழிய அந்த மனிதனுடைய பெயர் கிடையாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ உங்க பாஸ்டருக்கு உள்ளுக்குள்ளார என்ன ஆவி இருக்கு அப்படின்றத நீங்க செக் பண்ணி பார்க்கணும்னு சொன்னாக்க உங்க பாஸ்டரை பார்த்து இந்நாள் வரைக்கும் நீங்க பாஸ்டர்னு கூப்பிட்டுருக்கலாம். பட் இன்னொரு முறை நீங்க அவங்கள பார்க்கும் பொழுது பிரதர் பிரைஸ் the Lord அப்படின்னு சொல்லி பாருங்க. இல்லைன்னா பிரதர் நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு பாருங்க. நான் பிரதர் கிடையாது, நான் பாஸ்டர் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார்னா உள்ளுக்குள்ளார கிரியை செய்வது இயேசு கிறிஸ்துவின் ஆவி கிடையாது, உள்ளுக்குள்ளார கிரியை செய்வது அசுத்த ஆவி என்பதை நம்ம நல்லாவே புரிஞ்சுக்கலாம். எனக்கு இந்த டைட்டில் வேணும் அந்த டைட்டில் வேணும் அப்படின்னு சொல்லி அநேகர் வந்துட்டு எதிர்பார்த்தாங்கன்னு சொன்னாக்க அவர்களுக்குள்ளே செயல்படுவது பெருமையின் ஆவிதான், இயேசு கிறிஸ்துவின் ஆவி இல்லை என்றதை நம்ம இதன் மூலமா ஈஸியாவே தெரிஞ்சுக்கலாம். உண்மையுள்ள சகோதரனா இருந்தாக்க, உண்மையுள்ள போதகனா இருந்தாக்க அவன் தெளிவாவே சொல்லணும், நீ என்னை வந்துட்டு பாஸ்டர்னு கூப்பிட வேணாம், நீ என்னை பார்த்து வந்துட்டு பிரதர்னு கூப்பிட்டாலே போதுமானது அப்படின்னு அந்த வசனத்தை சொல்லி கொடுக்கணும். நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம், பைபிள்லயே பாஸ்டர் அப்படிங்கிற வார்த்தை இருக்குது இல்லையா அப்படின்றத வந்துட்டு கேள்வி கேட்கலாம். அந்த வசனத்தையும் வாசிப்போம். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷகராகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார். இங்க மேய்ப்பர் அப்படின்ற வார்த்தைக்கு இங்கிலீஷ்ல பாஸ்டர் அப்படின்னு சொல்லி தான் வந்துட்டு எழுதப்பட்டிருக்குது. பட் இந்த மேய்ப்பன் பாஸ்டர் என்கிற வார்த்தை வந்துட்டு இது ஒரு மனிதனுடைய பெயரா அல்லது அவன் செய்யும் ஊழியமா அப்படின்றத நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா இங்க அப்போஸ்தலர், தீர்க்கதரிசிகள், சுவிசேஷகர், மேய்ப்பர், போதகர் இதெல்லாம் ஊழியத்தினுடைய பெயர்களா இருக்கிறது. இது வந்துட்டு ஒரு மனிதனுடைய பெயர் கிடையாது.
அது ஊழியத்துக்கு பாஸ்டர் அப்படின்ற பெயர் வந்துட்டு இருக்கிறது. ஊழியத்துல இந்த சகோதரன் வந்துட்டு அப்போஸ்தலரா இருக்கிறாரு, இந்த சகோதரன் தீர்க்கதரிசியா இருக்கிறாரு, இந்த சகோதரன் சுவிசேஷகரா இருக்கிறாரு, இந்த சகோதரன் மெய்ப்பராக போதகராக இருக்கிறாருன்னு சொல்லி ஊழியத்தின் பெயரை தாராளமா நம்ம சொல்லலாம். ஆனா அவரை அழைக்கும் பொழுது நம்ம பாஸ்டர் அப்படின்னு சொல்லி அழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த ஊழியத்தின் பெயர் அவருடைய பெயர் வந்துட்டு கிடையாது. இவர் ஊழியரா இருக்கிறாரு, இவர் மேய்ப்பரா இருக்கிறாரு, போதகரா இருக்கிறாருன்னு தாராளமா சொல்லலாம், அதுல தவறு கிடையாது. ஆனா அவர்கிட்ட போய் பேசும் பொழுது பாஸ்டர் என்று அழைக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. ஆனா இன்னைக்கு பெருமையை தேடுகிற அநேக போதகர்கள் எல்லாருமே என்ன பாஸ்டர்னு கூப்பிடணும்னு சொல்லி அவர்கள் எதிர்பார்க்கிறாங்க. ஒரு சிலர் இதற்கு மேல மிதமிஞ்சி போய் என்ன ரெவரண்ட்னு கூப்பிடணும்னு சொல்லி சொல்றாங்க. ரெவரண்ட் என்கிற வார்த்தை இது கர்த்தருக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 111:9 வசனத்துல holy and reverend is his name என்று எழுதியிருக்கிறது. அப்படி இருக்கிறப்ப இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் இங்க ரெவரண்டா இருக்கிறார். நம்முடைய கர்த்தர், நம்முடைய தேவன், அவர் ஒருவர் தான் வந்துட்டு ரெவரண்டா இருக்கிறாரு. அந்த டைட்டில் வந்துட்டு மனிதன் வைத்துக் கொள்வதற்கு அவனுக்கு அதிகாரம் இல்லை. apostle 14:14 வாசிக்கலாம். அப்போஸ்தலராகிய பர்னபாவும் பவுலும் அதை கேட்டபோது, இங்க பவுலும் பர்னபாவும் எப்படி இருக்கிறாங்க? பவுல் மட்டும் அப்போஸ்தலன் கிடையாது, பர்னபாவும் அப்போஸ்தலன் என்று இந்த வசனம் சொல்கிறது. பவுல் பர்னபாவை அப்போஸ்தலனாகிய பர்னபாவைன்னு சொல்லி அழைக்கல. அதே போல வந்துட்டு பர்னபாவும் பவுலை அழைக்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுலே அப்படின்னு சொல்லி அவர்கள் அழைக்கவில்லை. அவங்க சேர்ந்துதான் ஊழியம் பார்த்தாங்க அப்படின்றத நம்ம வந்துட்டு வாசிக்கிறோம். பட் இந்த அப்போஸ்தலர்களாகிய பவுலும் பர்னபாவும் எப்படி இருந்தாங்க அப்படின்றத நம்ம வந்துட்டு வாசிக்கலாம். apostle 13:1, அந்தியோக்கியா பட்டணத்தில் உள்ள சபையிலே பர்னபாவும் நீகர் எனப்பட்ட சிமியோனும் சீரேனே ஊரானாகிய லூகியும் காற்பங்கு தேசாதிபதியாகிய ஏரோதுடனே கூட வளர்க்கப்பட்ட மனாயினும் சவுலும் தீர்க்கதரிசிகளாயும் போதகர்களாயும் இருந்தார்கள். பர்னபாவும் பவுலும் இவர்கள் அப்போஸ்தலர்கள் என்பதை வந்துட்டு apostle 14:14 வாசிட்டோம். பட் ஆவியானவர் இவர்களை எப்படி எழுதி வைத்திருக்கிறார்? பர்னபாவும் இங்க பவுலும் எப்படி இருக்கிறாங்க? தீர்க்கதரிசிகளாயும் போதகர்களாயும் இருந்தார்கள். இவங்க அப்போஸ்தலர்களாகவும் இருக்கிறாங்க, தீர்க்கதரிசிகளாகவும் இருக்கிறாங்க, போதகர்களாகவும் இருக்கிறாங்க அப்படின்றத வந்துட்டு வாசிக்கிறோம். அப்படி இருக்கிறப்ப பவுலும் பர்னபாவும் ஒருத்தரை ஒருத்தர் அழைக்கும் பொழுது நீ தீர்க்கதரிசி, நான் அப்போஸ்தலன் அப்படின்னு சொல்லி அவங்க அழைச்சிக்கல. பாஸ்டர் என்கிற வார்த்தையை அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பயன்படுத்திக்கல. அவங்க சகோதரனாகிய பர்னபா, சகோதரனாகிய பவுல் அப்படின்னு சொல்லி தான் வந்துட்டு அழைத்து கொண்டார்கள். Pastor is a title, not a name அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். பாஸ்டர் என்கிற வார்த்தை வந்துட்டு அது ஒரு தலைப்பு தானே ஒழிய அது ஒரு மனிதனுடைய பெயர் அல்ல. நம்ம போதகரை அழைக்கும் பொழுது பிரதர் அப்படின்னு சொல்லி தான் வந்துட்டு அழைக்கணும். அப்படின்னா இந்த அப்போஸ்தலர், தீர்க்கதரிசி, சுவிசேஷகர், மேய்ப்பர், போதகர், இது யாரை குறிக்கிறது? இது சபையின் மூப்பர்களை, சபையின் கண்காணிகளை தான் வந்துட்டு இது குறிக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சபையில வந்துட்டு வழி நடத்துவதற்கு கண்காணிகள் தேவை. இந்த கண்காணிகளுக்கு இன்னொரு பெயர் மூப்பர்கள் என்று எழுதி இருக்கிறது. அந்த மூப்பர்கள்ல வந்துட்டு பல வகை இருக்கிறாங்க.
ஒரு சில மூப்பர்கள் அப்போஸ்தல அழைப்பு அவர்களுக்கு இருக்கலாம். ஒரு சில மூப்பர்கள் அல்லது கண்காணிகளுக்கு வந்துட்டு தீர்க்கதரிசிக்குரிய அழைப்பு இருக்கலாம். ஒரு சில மூப்பர்களுக்கு வந்துட்டு சுவிசேஷகருக்குரிய அழைப்பு இருக்கலாம். ஒரு சில மூப்பர்களுக்கு போதகர் அல்லது மேய்ப்பர் என்கிற அழைப்பு இருக்கலாம். பட் சபையை வழிநடத்துகிறவங்களுக்கு பாஸ்டர் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பட்டம் மட்டும் ஆதி சபையில கொடுக்கப்படல. சபையை வழிநடத்துகிறவர்களை வந்துட்டு புதிய ஏற்பாடு முழுக்க முழுக்க கண்காணிகள் என்றும் மூப்பர்கள் என்றும் தான் அழைக்கிறது. இந்த கண்காணிகள், மூப்பர்கள் இவர்களில் ஒரு சிலர் அப்போஸ்தலராக அல்லது சுவிசேஷகராக, மேய்ப்பராக, போதகராக, தீர்க்கதரிசியாக இருக்கலாம். வாசிப்போம். பிலிப்பியர் முதல் அதிகாரம் முதல் வசனம். இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரராகிய பவுலும் திமோத்தேயும் பிலிப்பு பட்டணத்தில் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான பரிசுத்தவான்கள் அனைவருக்கும் கண்காணிகளுக்கும் உதவிக்காரருக்கும் எழுதுகிறதாவது. அப்ப இங்க பிலிப்பு பட்டணத்தை வழிநடத்தினது யாரு? கண்காணிகள் என்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த கண்காணிகளுக்கு உதவிக்காரரும் வந்துட்டு இருக்கிறாங்க. பட் கண்காணிகள் என்றால் மூப்பர்கள் என்று அர்த்தம். இந்த கண்காணிகளுக்கு இன்னொரு பெயர் தான் மூப்பர்களா இருக்கிறது. இவங்க வந்துட்டு எந்த அழைப்பு உடையவர்களாகவும் இருக்கலாம். கண்காணிகள் என்றால் மூப்பர்கள் என்பதை இந்த வசனத்துல பார்த்துட்டோம். அப்ப இந்த அப்போஸ்தலர், தீர்க்கதரிசி, சுவிசேஷகர், மேய்ப்பர், போதகர் இது எதை குறிக்கிறது? கண்காணிகளை அல்லது மூப்பர்களை குறிக்கிறது. பாஸ்டர் என்கிற வார்த்தை வந்துட்டு அது ஒரு டைட்டில் தானே ஒழிய அது பெயர் கிடையாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய போதகரை இனிமேட்டு வசனங்களுக்கு கட்டுப்பட்டு பிரதர், சகோதரனே என்றுதான் அழைக்க வேண்டும். அப்படி இல்லைனாக்கா வசனத்துக்கு மீறி செல்கிறோம் என்பதை வந்துட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். apostle 14ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். அல்லாமலும் அந்தந்த சபைகளில் அவர்களுக்கு மூப்பர்களை ஏற்படுத்தி வைத்து உபவாசித்து ஜெபம் பண்ணி அவர்கள் விசுவாசித்து பற்றி கொண்ட கர்த்தருக்கு அவர்களை ஒப்புவித்தார்கள். அந்தந்த சபைகளில் அவர்களை வழிநடத்துவதற்கு யாரை ஏற்படுத்தினாங்க? மூப்பர்களை ஏற்படுத்தினார்கள் என்பதை வந்துட்டு பார்க்கிறோம். சபையை வழிநடத்துவது மூப்பர்கள். இவர்களுக்கு இன்னொரு பெயர் கண்காணி. இந்த கண்காணிகள் மூப்பர்கள்ல பல வகையான ஊழியங்கள் வந்துட்டு இருக்கலாம். தீத்து முதல் அதிகாரம் 5வது வசனத்துல, நீ குறைவாய் இருக்கிறவைகளை ஒழுங்குபடுத்தும்படிக்கும் நான் உனக்கு கட்டளையிட்டபடியே பட்டணங்கள் தோறும் மூப்பரை ஏற்படுத்தும்படிக்கும் உன்னை கிரேத்தா தீவிலே விட்டு வந்தேனே. இங்க பட்டணங்கள் தோறும் மூப்பரை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்குது. முந்தின வசனத்துல சபைகளில் மூப்பர்களை ஏற்படுத்தினார்கள் என்றும் எழுதியிருக்கிறது. பட்டணம் தான் சபை, சபை தான் பட்டணம். புதிய ஏற்பாட்டில் இருக்கிற அத்தனை சபையின் பெயர்களும் பட்டணங்களின் பெயர்களா தான் இருந்துச்சு. புதிய ஏற்பாட்டில் இருக்கிற சபையின் பெயர்களை பாருங்க. எருசலேம் சபை, அந்தியோக்கியா சபை, ரோமர் சபை, கொரிந்து சபை, கலாத்தியா சபை, எபேசு சபை, பிலிப்பு சபை, கொலோசே சபை, தெசலோனிக்கே சபை, வெளிப்படுத்தின விசேஷத்தில் இருக்கிற 7 சபைகள். இந்த அத்தனை சபைகளின் பெயர்களுமே பட்டணங்களின் பெயர்களா தான் இருக்குது. அதனாலதான் பட்டணங்கள் தோறும் மூப்பரை ஏற்படுத்தணும்னு தீத்து 1:5 சொல்கிறது. சபைகளில் மூப்பர்களை ஏற்படுத்தினார்கள் என்று apostle 14:23 சொல்லுது. சபையை வழிநடத்துவது மூப்பர்கள் அல்லது கண்காணிகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மூப்பர்கள் கண்காணிகளுக்கு டிஃபரண்டான அழைப்பு இருக்கலாம். ஒரு சிலர் அப்போஸ்தலரா இருக்கலாம், ஒரு சிலர் தீர்க்கதரிசிகளா இருக்கலாம், ஒரு சிலர் சுவிசேஷகர் அல்லது மேய்ப்பர் அல்லது போதகர் என்கிற அழைப்பை உடையவர்களா இருக்கலாம். இந்த பாஸ்டர் என்கிற வார்த்தை இது டைட்டில் தானே ஒழிய அது ஒரு மனிதனுடைய பெயர் கிடையாது. உங்களுடைய போதகரை நீங்க பிரதர், சகோதரன் என்றுதான் நீங்கள் அழைக்க வேண்டும். இந்த கண்காணிக்குரிய மூப்பர்களுக்குரிய தகுதியை பத்தி 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்களில் நம்ம வாசித்து கேட்போம். கண்காணிப்பை விரும்புகிறவன் நல்ல வேலையை விரும்புகிறான். இது உண்மையான வார்த்தை. ஆகையால் கண்காணியானவன் குற்றம் சாட்டப்படாதவனும் ஒரே மனைவியுடைய புருஷனும் என்று எழுதியிருக்கிறது. இப்ப சபையை வழிநடத்துகிறவர்களை கண்காணி என்று இந்த வசனங்கள் சொல்கிறது. அதே போல வந்துட்டு எபேசு சபையை வழிநடத்துகிற அந்த மூப்பர்களை பார்த்து கண்காணிகள் என்றும் மேய்ப்பர்கள் என்றும் பவுல் அழைத்திருக்கிறான். அதையும் வாசித்து பார்க்கலாம். apostle 20ஆம் அதிகாரம் வசனங்கள் 17, 28, 30. மிலேத்துவிலிருந்து அவன் எபேசுவுக்கு ஆள் அனுப்பி சபையின் மூப்பரை வரவழைத்தான். ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்தாவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்தும் எச்சரிக்கையாயிருங்கள். உங்களிலும் சிலர் எழும்பி சீஷர்களை தங்களிடத்தில் இழுத்துக் கொள்ளும்படி மாறுபாடானவைகளை போதிப்பார்கள் என்று அறிந்திருக்கிறேன். இங்கே எபேசு சபையில வந்துட்டு அப்போஸ்தலன் பவுல் யாரை அழைத்து பேசுகிறான்? மூப்பரை வரவழைத்தான். சீஃப் பாஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படல, மூப்பரை தான் வந்துட்டு வரவழைத்தான் என்று எழுதியிருக்கிறது. எபேசு சபையை வழிநடத்தியது மூப்பர்கள் என்பதை பார்க்கிறோம். 28வது வசனத்துல தமது சபையை மேய்ப்பதற்கு, அப்ப இந்த மூப்பர்கள் வந்துட்டு என்ன பண்ணாங்க? சபையை மேய்த்தார்கள், அதாவது மேய்ப்பர்கள் என்பதை நம்ம வந்துட்டு பார்க்கிறோம். அதே போல பரிசுத்தாவி உங்களை கண்காணிகளாக வைத்த அப்படின்னு சொன்னா மூப்பர்களுக்கு இன்னொரு பெயர் கண்காணிகள் என்பதையும் நம்ம பார்க்கிறோம். மூப்பர்கள் தான் கண்காணிகள் என்பதை வந்துட்டு தெளிவாவே இந்த 17வது 28வது வசனத்துல புரிஞ்சுக்கிறோம். மேலும் 30வது வசனத்துல உங்களிலும் சிலர் எழும்பி என்கிற வார்த்தை இருக்கிறது. அவர்கள் வந்துட்டு மாறுபாடானவைகளை போதிப்பார்கள், அதாவது மூப்பர்கள் தான் போதிக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ இந்த வசனத்துல நம்ம பார்க்கிற முக்கியமான வார்த்தைகள் ஒன்னு மூப்பர், அவர்களுக்கு இன்னொரு பெயர் கண்காணிகள், அவங்க சபையில போதிக்கிறாங்க, அவர்கள் சபையை மேய்க்கிறார்கள் என்கிற 4 முக்கியமான வார்த்தைகளை பார்க்கிறோம். மூப்பர், கண்காணி, போதிக்கிறார்கள், அதே போல வந்துட்டு மேய்ப்பர். மூப்பர்கள் தான் கண்காணிகளா இருந்து சபையில போதிக்கிறாங்க, சபையை வழி நடத்துகிறார்கள் அப்படிங்கிறத இந்த வசனத்தின் மூலமா நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டோம். இங்க யாரையுமே பார்த்து பாஸ்டர் அப்படின்ற தலைப்புல வந்துட்டு அழைக்கவே இல்லை. 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் முதல் 5 வசனங்களை வாசிப்போம். உங்களில் உள்ள மூப்பருக்கு உடன் மூப்பனும் கிறிஸ்துவின் பாடுகளுக்கு சாட்சியும் இனி வெளிப்படும் மகிமைக்கு பங்காளியுமாயிருக்கிற நான் புத்தி சொல்லுகிறது என்னவென்றால், உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுகிறவர்களாக அல்ல, மந்தைக்கு மாதிரிகளாகவும் கண்காணிப்பு செய்யுங்கள். அந்தபடி இளைஞரே மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள். இங்க பேதுரு தெளிவாவே சொல்றான், உங்களில் உள்ள மூப்பருக்கு உடன் மூப்பன் அப்படின்னு சொல்லி சொல்றான். தன்னை வந்துட்டு மற்ற மூப்பர்களோட சேர்த்துக்கிட்டு உடன் மூப்பன்னு சொல்றான். பேதுரு அப்போஸ்தலன் தானே. பேதுரு வந்துட்டு அப்போஸ்தலனா இருந்தாலும் அவன் மூப்பன்றதை ஏன் சொல்றான்னு சொன்னாக்க, மூப்பர்களுக்கு சபையின் கண்காணிகளுக்கு 5 வகையான ஊழியம் இருக்குது. அதுல ஒரு வகையான ஊழியம் தான் வந்துட்டு அப்போஸ்தல அழைப்பு. அதனால தன்னையும் உடன் மூப்பன் என்று சொல்லி தான் வந்துட்டு அழைக்கிறான். மேலும் வந்துட்டு அந்த மூப்பர்கள்ட்ட பேசும் பொழுது என்ன சொல்றான், 2வது வசனத்துல தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து, இந்த மூப்பர்கள் தான் மேய்ப்பர்கள் அப்படின்ற வார்த்தையை வந்துட்டு தெளிவா சொல்றான். 3வது வசனத்துல மந்தைக்கு மாதிரிகளாகவும் கண்காணிப்பு செய்யுங்கள். கண்காணிப்பு செய்யுங்கள்னா என்ன அர்த்தம்? இந்த மூப்பர்கள் தான் கண்காணிகள் என்பதை நம்ம பார்க்கிறோம். 5வது வசனத்துல மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள். இங்க உடன் மூப்பன்னு சொல்லி தன்னை அழைத்துக் கொள்கிறான். மூப்பர்கிட்ட தான் இந்த வார்த்தைகளை பேசுறான். மேய்த்துன்ற வார்த்தை 2வது வசனத்துல இருக்குது. மந்தையை கண்காணிப்பு செய்யுங்கள் என்கிற வார்த்தை வந்துட்டு 3வது வசனத்துல இருக்குது. மூப்பர்கள் தான் வந்துட்டு இவர்கள் கண்காணிகள், மூப்பர்கள் தான் சபையை மேய்க்கிறார்கள், மூப்பர்கள் தான் சபையில போதிக்கிறாங்க என்கிற வார்த்தை தெளிவாவே இருக்குது. அப்படின்னா பாஸ்டர் அப்படிங்கிற அந்த ஒரு டைட்டிலை மட்டும் இன்னைக்கு பிடிச்சுக்கிட்டு நீ என்ன பாஸ்டர்னு தான் கூப்பிடணும்னு சொல்லி அநேகர் சொல்றாங்களே, இது வேதத்திற்கு முரணானது அப்படிங்கறத நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்கணும். மூப்பர்கள் தான் சபையின் கண்காணிகள். இவர்களுக்கு அந்த 5 வகை அழைப்புல எந்த ஒரு அழைப்பாவது இருக்கலாம். apostle அழைப்போ, தீர்க்கதரிசிக்குரிய அழைப்போ, சுவிசேஷகர், மேய்ப்பர், போதகர் என்கிற அழைப்போ இருக்கலாம். பாஸ்டர் என்பது ஒரு டைட்டில் தானே ஒழிய அது ஒரு மனுஷனுடைய பெயர் கிடையாது. உங்களுடைய போதகரை நீங்க வந்துட்டு பிரதர் அப்படின்னு சொல்லி அழைப்பது தான் வேதத்தின்படி சரியாக இருக்கிறது. இப்ப நம்ம யாரை பிரியப்படுத்த போகிறோம்? நம்ம வசனங்களுக்கு கட்டுப்பட்டு பரிசுத்த ஆவியானவரை பிரியப்படுத்த போறோமா, இல்ல ஒரு மனுஷனுக்கு பயந்து ஒரு மனுஷனை வந்துட்டு பிரியப்படுத்த போறோமா அப்படிங்கிறத ஆவியானவர் நன்றாக கவனிப்பார். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலையும் யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலையும் பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் என்று எழுதி இருக்கிறது. ஏன்னா நீ பாஸ்டர்னு தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் எதிர்பார்த்தார்னா அவருக்குள்ளார பெருமை இருக்கிறது. பெருமை யாருக்கு இருக்கும்? யாருக்குள்ளார வந்துட்டு பிசாசின் ஆவி இருக்குதோ அவருக்குள்ளார வந்துட்டு பெருமை செயல்படுகிறது. அப்படி இருக்கிறதுனால உங்க பாஸ்டர் உங்ககிட்ட நீ என்ன பிரதர்னு கூப்பிடக்கூடாது, பாஸ்டர்னு தான் கூப்பிடணும் அப்படின்னு பெருமையோட பேசினார்னா உள்ளுக்குள்ளார செயல்படுவது பரிசுத்த ஆவி கிடையாது, அசுத்த ஆவி தான் செயல்படுகிறது என்பதை நன்றாய் புரிந்து கொண்டு அவர்களை விட்டு விலக வேண்டும் என்று ஆவியானவர் புத்தி சொல்கிறார். இந்த காரியங்கள்லாம் உங்க பாஸ்டருக்கு புரியலன்னு சொன்னாக்கா அவர்களுக்கு நம்ம புத்தி சொல்லணும். புத்தி சொல்லி அவங்க கேட்கலன்னா நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து இந்த வசனத்துல பார்க்கலாம். தீத்து 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், வேத புரட்டனா இருக்கிற ஒருவனுக்கு நீ இரண்டொரு தரம் புத்தி சொன்ன பின்பு அவனை விட்டு விலகு என்று எழுதியிருக்கிறது. இப்போ உங்க பாஸ்டருக்கு இந்த காரியங்கள்லாம் தெரியலன்னு சொன்னாக்கா அவர்கிட்ட போய் உங்களை பிரதர்னு கூப்பிட சொல்லி தான் வேதம் சொல்கிறது, இனிமேட்டு நீங்க மற்றவங்களுக்கும் போதிங்க, என்ன பாஸ்டர்னு கூப்பிட வேணாம், என்ன பிரதர்னே வந்துட்டு கூப்பிடுங்கன்னு சொல்லி மத்தேயு 23வது அதிகாரத்துல கர்த்தர் சொன்னபடி நீங்க போதிங்கன்னு சொல்லி சொல்லி பாருங்க. நானும் இனிமேட்டு உங்களை பாஸ்டர்னு கூப்பிட மாட்டேன், நான் பிரதர்னு தான் கூப்பிடுவேன்னு சொல்லி சொல்லி பாருங்க. அவர் வந்துட்டு எப்படி ரியாக்ட் பண்றாரு அப்படின்றதன் மூலமா அவருக்குள்ளார என்ன ஆவி செயல்படுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பட் போதகர்களுக்குள்ளார வந்துட்டு அநேக போதகர்கள் வசனத்துக்கு கீழ்ப்படியாதவர்களா இருக்கலாம். பட் நாம கீழ்ப்படியணும். கேட்கிற ஒவ்வொருவரும் வந்துட்டு நம்ம ஆவியானவரின் வசனங்களுக்கு நம்ம கட்டுப்பட்டு தான் வந்துட்டு ஒவ்வொரு காரியத்திலையும் நடக்கணும். வலதுபுறமோ இடதுபுறமோ சாய்வதற்கு நமக்கு இடம் இல்லை. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிக்க முடியாது என்று வேதம் சொல்கிறது. நம்ம பரிசுத்தமா இருக்கணும்னு சொன்னா கேட்கிற ஒவ்வொரு வசனங்களுக்கும் நான் கீழ்ப்படிய வேண்டும். Praise Lord brothers and sisters. Thank you Jesus.